எல்லாருக்கும் வணக்கம். ஒரு கேள்வின்னு பார்க்க போகிறோம். சிறுநீரக கற்கள் எல்லோருக்கும் வருவதில்லை, ஒரு சிலருக்கு மாத்திரம் ஏன் வருகின்றதுன்னு சொல்லி கேட்குறோம். இப்போ சிறுநீரகங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த சிறுநீரகங்கள் கிட்னி ஸ்டோன் வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். உங்களோட சிறுநீரில் அதிக அளவாக காணப்படுற கழிவுப் பொருட்களும். எல்லாருக்கும் வணக்கம். ஒரு கேள்வின்னு பார்க்க போகிறோம். கிட்னி ஸ்டோன் எல்லோருக்கும் வருவதில்லை, ஒரு சிலருக்கு மாத்திரம் வருகின்றது என்று சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ முதல்ல வந்து இந்த சிறுநீரகங்கள் கிட்னி ஸ்டோன் வந்து எப்படி உருவாகுன்னு சொல்லி பார்த்தா, உங்களோட சிறுநீரில் அதிகளவாக காணப்படுற தாதுக்களும் கழிவுப் பொருட்களும் ஒன்றாக குவிந்து கடின படிவுகளை உருவாக்கும் போது அந்த இடத்துல சிறுநீரகங்கள் அப்படின்றது உருவாகுது. இந்த சிறுநீரகங்கள் உருவாகின்ற இந்த செயல்முறையை வந்து உணவு பழக்கம், நீரிழப்பு, மரபியல் காரணங்கள் போன்ற காரணிகள் வந்து பாதிக்குது. சரி, இது ஏன் எல்லாருக்கும் வார இல்லை, ஒரு சிலருக்கு மாத்திரம் வருதுன்னு பார்த்தா இந்த ஒவ்வொருவருடைய சரி, இது ஏன் எல்லாருக்கும் வேற இல்லை, ஒரு சிலருக்கு மாத்திரம் ஏன் வருதுன்னு சொல்லி பார்த்தா, இது வந்து ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறை, அவர்களுடைய தனிப்பட்ட உணவு பழக்கம், மருத்துவ காரணிகள், அவர்களுடைய நீரிழக்கும் தன்மை போன்ற பல்வேறு காரணிகள் பாதிக்குது. இந்த காரணிகள் ஒவ்வொருவரையும் வேறு வேறு முறையில் பாதிக்கிற பட்சத்தில் சிலருக்கு வந்து சிறுநீரகங்கள் இருக்குது, சிலருக்கு வந்து இந்த சிறுநீரக கற்கள் உருவாகிற இல்லை. அப்போ இந்த காரணிகள் வந்து பாதிக்கிறதால தான் அவர்களுக்கு வந்து சிறுநீரக கற்கள் அப்படின்றது உருவாகுது.